இந்த மயிலிறகு இருக்குது, அதை புத்தகத்துக்குள்ள வைக்கிற நாங்கள் குட்டி போடுவோம் சொல்லி அப்படி போடுற மாதிரி தங்கம் போடாதோ. பத்து பவுனண்டா என்ன சொல்லுங்க அப்போ நூறு ரூபாய்.
நானும் நூறுரூவா
உங்கள்கிட்ட விட்டு யார் கூடுதலாக tamil kilavan பார்க்குறது?
இந்த மனுஷன் தான் பார்க்குறேன்.
அப்படியே ஓகே. வீட்டில் இருந்து கட்டளை வந்தது புது வருஷம் இருக்குதுன்னு சொல்லி. சரியே, புது வருஷம் இருக்குது, இல்லை நல்லபடியாக க்ளீனாக நல்லபடியாக அந்த கிளம்பி நிற்கிற மயிர்களை எல்லாம் எடுத்து கொண்டு வருது. அதை விட இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
இருக்குன்னு சொல்கிறாங்க. சொல்லுங்க ஐயா.
இந்த பவுன் இவ்வளோ விலை ஏறிக்கிட்டுது.
என்ன விலையா இருக்கு?
அதுதானே இப்போ
வணக்கம் அன்பான உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? சுகமாக இருக்கிறீங்களோ? நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் பாருங்கள், லாச்சப்பலா. லாச்சப்பல் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கிறோம் என்று சொன்னால், த லாச்சப்பல் உங்களுக்கு தெரியும் தானே, எங்களோட தமிழ் மக்களின் ஒரு வணிக வளாகங்கள் நிரம்பிய இது. அப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் என்னதுக்கு வந்திருக்கிறோம் என்றால், நாளைக்கு புது வருஷம் பிறக்க போகுது, நாளைக்கு இரவைக்கு. சரியோ? இப்போ இதில் நாங்கள் கொஞ்சம் மக்களை சந்திக்க போகிறோம். புது வருஷத்துக்கு என்ன ஏற்பாடு செய்கிறாங்கன்னு சொல்லி வியாபாரிகளை சந்திக்க போகிறோம். வாருங்க, காணொலிக்கு போவோம். ஓகே,
வணக்கம் tamil kilavan.
வணக்கம். இங்கே வாங்க, இங்கே இதில் ஒரு ஆள் நிற்கிறான் வந்து சாமான் பண்ணுறதுக்கு மாலா கடையில்.
ம் வணக்கம் tamil kilavan, சுகமாக இருக்கிறோம்.
வணக்கம், எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? ஓ, சுகமாக இருக்கிறீங்க.
உங்களோட யூடியூப் சேனல்லாம் நாங்கள் பார்ப்போம், ரொம்ப பிடிக்குமா?
பா, ரொம்ப நன்றிங்க.
ம் ஓ மாலாங்கடை தான்.
இங்கே தான் நான் வந்து சாமான் பண்ணுறீங்க மாலா கடையில்.
ஆ மாலாங்கடை தான்.
ஆ, ரொம்ப நல்லது.
இது அந்த காலம் தொடக்கம் உள்ள கடை.
ம்
அது நாங்கள் வரை எண்பத்தி ரெண்டு
உங்கள் மாலை கடையில் முதல் முதல்
ம் நாங்கள் திரு
மாக்கடை பசனியாரில்.
மார்க்கெட்டி போசு
நாங்கள் தூரேது மாலாங்கடைக்கு தான் வருவோம்.
ஆ, முந்தி அங்கே மாக்கடை பசனியார் போகிறீங்களா?
பிடிக்கும் மாலாங்கடை பொருட்கள்.
எல்லாரும் அங்கே தான் போகிறோம்.
இல்லை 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 இல்லை, இங்கே தான் ஐயா.
ஆ, இங்கே தான். ஓகே ஓகே,
அங்கே தானே ஒரு தமிழ் கடை
ம்
அங்கே தான்.
இருந்து ஆரம்பத்தில் அதுதான் கடை.
ஆ, அங்கே முதல் ஆரம்பத்தில் ஒரு தமிழ் கடை மாலா கடை தான் இருந்தது. அப்போ குளிர் சரியான குளிர் என்ன? இந்த குளிரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கன நாளைக்கு கன காலம் ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இப்படி குளிர் வருது.
இப்படி குளிர் தானே?
மைனஸ் அஞ்சில் வந்துருக்குன்னு சொல்கிறாங்க.
அதை விட இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க ஐயா.
இந்த பவுன் இவ்வளோ விலை ஏறிக்கிட்டுது,
என்ன விலையா இருக்கு?
அதுதானே இப்போ அதானே
பயங்கரமாக விற்குது. என்ன
இப்போ என்ன விலை?
பிரான்ஸில் சட்டம் போட்டுட்டானே.
என்னண்டு
இப்போ எங்கேயும் கல்யாண வீடுகளுக்கு போனால் பவுனை போட்டால் அதுக்கு இது காட்ட சொல்லி எம்போ காட்ட சொல்லி.
ஐம்பது கடை சொல்லி என்ன?
அம்பகாட்ட சொல்லி. ஆனால் பெண்களுக்கு தமிழ் க பவுன் பிடிக்கும் தானே.
அதான் இப்போ உங்களுக்கெல்லாம் பெரிய கவலையாக இருக்குமே.
கண்டிப்பாக.
ஆ,
இந்த கூட்டம்.
ஆ அப்போ வேறு என்ன? ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஓ, நல்ல சந்தோஷம்
ஆ வருஷம் என்ன மாதிரி கொண்டாட்டம் வருஷம்?
ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆ, எல்லாருக்கும் சொல்லிவிடுங்க.
ம்.
எல்லாருக்கும்.
நீங்களும் சொல்லுங்க.
எல்லாருக்கும் உங்களுக்கு முத முதல் வாழ்த்துக்கள் வரும் உங்கள்கிட்ட
உங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எனக்குமா?
யூடியூப்புகளுக்கு.
ஆ.
எனக்கு முதல் முதல் வாழ்த்துக்கள் சொன்னே வர்றானா? நன்றியா, நன்றி நன்றி.
நன்றி.
எந்த எந்த நாளும் தான் பார்க்குறேன் யூடியூப்.
ஓ
ம்.
உங்களோட அந்த கொண்டு
சரியாப்பா. அப்போ இன்றைக்கு இரவு பாருங்க என்ன.
ஆ, கண்டிப்பா.
உங்களோட கொண் உங்களை
ஓகே.
சரி ஐயா,
கண்ட்ரோல் பண்ணினவனே சில ஆக்குறவனே அந்த மாதிரி அதை பார்த்தாலே எப்படி சொல்லுறோன்னு தெரியாது.
சரி அப்போ நன்றியா, வாரம் சந்திப்பா.
நன்றி தமிழ் கிழவன்.
ஆமாம் சார். ஆ வாரம் வரட்டுமா?
ஓகே, நன்றி எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் புது வருஷ வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த மாலாங்கடை கண்ணன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
நன்றி.
அவர் உங்களுக்கு புது வருஷ வாழ்த்துக்கள் சொல்கிறார்.
எல்லா அனைத்து வர்த்தகர்களுக்கும் புது வருஷ வாழ்த்துக்கள், வாடிக்கையாளர்களுக்கும்.
நீங்கள் தமிழ் கிழவன் அவர்களே அந்த முதலாளியும் அந்த நேரம் தலைமயிரையும் ஆளையும் பார்த்தீங்களா எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும்.
அது சரி, அது அது இது வர வர மேலே இருந்து கொண்டுனது. சரியாப்பா. தலைமயிரெல்லாம் சொல்லிட்டுருக்கீங்களோ? ஆ இங்கே வாங்க. நான் இப்போ போன வருஷம் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் சுற்றி தெரிஞ்சேன்னா அவன் தமிழாக்குறதில் சீனுவாட்டம் கொண்டு போய் சுற்றி கொண்டு வந்தான்.
அப்படியா? ஆ, உங்க முடி சூப்பராக இருக்கு.
அப்படியா? இல்லை, நான் சுருட்ட போகிறேன் வட்டி போட்டு.
ஆ,
எவ்வளோ எடுக்கிறீங்க தலைமுறை சுருட்டுறதுக்கு?
இப்போ இப்போயே பண்ணணுமா?
இல்லை இப்போ இல்லை, நான் நாளைக்கு நாளைக்கு வரேன்.
ஆ, நியூ இயர் முடிஞ்சு பண்ணலாம்.
ஆ அதுக்கு ஒன்றும் செய்ய மாட்டீங்களே.
அதுக்கு முன்னாடி இப்போ கூட்டத்தில்.
ஆ இங்கே பாருங்க என்னென்னு சொன்னால், நாங்கள் நான் முந்தி இந்த ஊரான ஊரெல்லாம் தேடி தெரிஞ்சேன் நான் சுருட்டுறதுக்கு. இங்கே ஒரு செலவுலையும் சுருட்ட மாட்டோம்னு சொல்லி போட்டேன்.
எங்கள்ட ஜிடி சலூனில் மட்டும்தான்.
ஆ அதுதான் நான் இப்போ சொல்லிட்டுக்கினேன். ஓகே, அப்போ நல்ல விஷயம். அப்போ இனி நான் இங்கே ஒன்று சுருட்டலாமா என்ன? முந்தைய எனக்கு சீனுவா தான் சைனீஸ் அங்கே சுருட்டி விட்டார்.
சரி சார். தம்பி முகத்தை திருப்பி
தம்பி இருக்க நோவுதா?
இல்லை இல்லை இல்லை, நான் இல்லை, நான் நீட்டாக செய்யினேன்.
சொல்லுங்கள், ஒன்றும் நோயில் தானே? ஆ ரைட் ரைட்.
தம்பி முகத்தை திரும்பிங்க.
ஆ சரி ஓகே.
ஃப்ரெண்ட் மாதிரி பார்ப்போம்.
வீட்டில் இருந்து கட்டளை வந்தது புது வருஷம் இருக்குதான்னு சொல்லி. சரி, புது வருஷம் இருக்குது, எல்லாம் நல்லபடியாக க்ளீனாக நல்லபடியாக அந்த கிளம்பி நிற்கிற மயிர்களை எல்லாம் எடுத்து கொண்டு வருது. அதுதான் இப்போ உங்கள்கிட்ட நம்பி பொறுப்பை தந்துருக்குறேண்ணா. சரி, நல்லா இருக்கா? ஆ உண்மையாக தானே சொல்கிறீங்க? நம்ம கல்யாணம் பேசுகிறேன். ஆ வணக்கம். எப்படி வருஷப்பிறப்பு தொடங்க போகுது? ஆ என்ன மாதிரி வியாபாரங்கள்? இப்போ சூடு பிடிக்குதா? இன்றைக்கு நாளைக்கு அந்த மாதிரி கொட்டும் ஜனம். ஆ இவருக்கப்பா எங்கே ஐயா காணையில் சாப்பிட போட்டார். ஓகே ஓகே சரி, பரவாயில்லை. இங்கே அங்கே திரும்ப வருது பாருங்க, இப்படி பாருங்க.
என்ன இருந்தாலும் srilanka அம்பிரிமரி என்ன பார்த்தீங்களன்னு சொன்னால், சென்ற வருஷங்கள் மாதிரி இந்த தைப்பங்களுக்கு அதுகளுக்கு ஜனங்கள் கூடுற மாதிரி இப்போ எங்கே இல்லைன்னு தான் சொல்ல வேணும். ஏனென்றால் பிரான்சின் பொருளாதாரம் அவ்வளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. மோகன் ஜுவல்லரி இருக்குது பாருங்க. என்ன மாதிரி கொண்டாட்டங்கள்? என்ன வாங்க வந்திருக்கிறீங்க?
நான் அரிசி வாங்க வந்திருக்கேன்.
அரிசி வாங்க வந்திருக்கிறீங்களா? என்ன அரிசி வாங்க போகிறீங்க?
ம்.
என்ன அரிசி நீங்கள் அதிகம் விரும்பி பாய்க்கிற என்ன அரிசி?
நாங்க நந்தினி பொன்னி அரிசி, தஞ்சாவூர் பொன்னி.
நந்தினி பொன்னி அரிசியா? ஆ, நந்தினியே அருணி சேர்ந்து பொன்னியும் அருணி.
<laughs> அரிசி மட்டும்தான்,
ஆனா அரிசி மட்டும் தானா? அப்போ என்ன ஸ்பெஷல் வருஷத்துக்கு?
ஒரு ஸ்பெஷல் இல்லை.
ஒரு ஸ்பெஷலும் இல்லை. ஆ, ஓகே. நாங்களும் நாளைக்கு இரவு கொண்டாடலாம்னு இருக்கிறோம்.
அப்படியா?
ஆ, அதான் இங்கே ஏசி புஷேரியில் வந்து இறைச்சி வேண்டி கண்டு
ம் ம்
ஆட்டிறைச்சி, நல்ல ஆட்டிறைச்சி வேண்டே அதையும் வேண்டி கொண்டு போக இதான்றான்.
ம்
ஆ, பெருசமாக இருக்கிறீங்க.
நல்லா இருக்கேன்.
ஓகே, இங்கே பாருங்க, இது என்ன போட்டி? இது என்ன இது? ஆ, முட்டை, இந்த சமோசா, டீ, காஃபி எல்லாம் வந்திருக்குது. இன்றைக்கு எங்கண்ட இவர் தான் வேண்டி தந்திருக்கிறார் எனக்கு. பாருங்க, சாப்பிடுவோம். இந்தியன் பேலஸ் எல்லாம் களைகட்ட, இப்போ தான் களைகட்ட தொடங்குது. என்ன செய்யணும்னு சொன்னால் சனங்களை பாருங்க, என்ன மாதிரி கியூவில் நிற்க கொண்டு கொண்ட தமிழ் சனங்கள்.
பழங்கள் எல்லாம் கொட்டி. தம்பி, இந்த லிச்சி என்ன விலை?
லிச்சியானா ப பதிமூணு தொண்ணூறு கிலோ.
பதிமூணு தொண்ணூறு. இது இந்த மொரிஷியன் லிச்சி ஏன்னு இல்து மொரிசில இருந்து வருது தானே?
உம்மரிஸ் உம்மரிஸ் பிஎஸ்கோக்கு வந்தீங்கன்னா சகலம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம்,
ஓகே ஓகே. விஎஸ்கோவில் வந்தால் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வேண்டலாமா?
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம்.
ஓகே, நல்ல விஷயம். என்ன சனம் வந்தாலே கூடி கூடி நிற்கிது.
வாங்க, நீங்கள் எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா ஆ பிஎஸ்கோவில் மக்கள் வெள்ளம் திரண்டு கொண்டே இருக்கும்.
நிறைய பேர் நிறைய பேர் நிற்கிறேன். இரண்டு கொண்டே இருக்குது. என்னென்னு சமாளிக்கிறீங்க?
இந்த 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 பழம் அடிக்கிற மாதிரி அதை அடிச்சு கொண்டே இருக்கும்.
ஆ, இங்கே பனங்கிழங்கெல்லாம் வந்திருக்கு. என்ன முலாம்பழம்.
பனங்கிழங்கு இருக்குது, srilanka பனங்கிழங்கு சப்போட்டா இருக்குது, india மாதுளம்பழம் இருக்குது, மாம்பழம் இருக்குது,
ஆ சூப்பர் சூப்பர். Okay okay.
Rambutan இருக்குது, srilanka rambutan,
ஆ, lychee வந்து பதிமூன்று தொண்ணூறு விற்கிற இழுத்து முறைசிலேருந்து வர்றது. நான் இந்த சீனிமா கடையில் போய் பார்த்தேன்னா பதினஞ்சு யூரோ இருக்கு.
srilanka rambutan இருக்குது.
ஆ, ரம்புட்டான் இருக்கா? ஓகே ஓகே, நன்றி.
அப்போ வெனங்களை தூக்கி காட்டுங்க.
சந்திப்பா.
நாலஞ்சு நாலஞ்சு வெனங்களை.
பாருங்க,
பனங்கிழங்கு பாருங்கள், எப்படி பனங்கிழங்கு srilanka கூடி எப்படி பிரசான பனங்கிழங்கு எடுக்கிறாங்க.
இப்படி ஃப்ரெஷ்ஷான வளங்களுக்கு இல்லை. யார்
இது வந்து அன்பளிப்பாக கொடுக்குறோம் நாங்கள். எங்களோட விஎஸ் கோயிலில் அன்பளிப்பாக கொடுக்குறோம்.
அன்பளிப்பாக கொடுக்குறீங்களா?
மக்கள்கிட்ட வந்து எங்கள்கிட்ட வந்து சமம் பண்ணுறாங்களுக்கு நாங்கள் அன்பளிப்பாக கொடுக்குறோம்.
என்ன வடிவாக இருக்கும் பார்த்தீங்களா?
Super super super. ஆ, உங்கள்கிட்ட விட்டு யார் கூடுதலாக tamil kilavan பார்க்குறது?
என்ன என் மனுஷி தான் பார்க்குறோம்.
அப்படியே
அப்போ ஒன்றும் கூட வீட்டேருந்து தான் வேலை.
அதுதான் வேலையா?
நாங்கள் சாப்பாடு உப்பு அடிச்சு கேட்டால் சாப்பாடு ரெடி என்ன சாப்பிட்டு வாவோம்.
ஆ சரி. ஓ, குளிர், பயங்கர குளிர்.
ஓ சரியான குடி நேற்று.
இப்போ நாளைக்கு வருஷம் கொண்டாட போறீங்க.
ஓ
இந்த குளிரை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்களே? ஏன் இப்படி பயங்கரமாக இருக்குது, என்னென்று சமாளிக்கிறீங்க?
அது குளிர் காலம் தானே இப்போ, ஒன்றும் செய்யலை.
குளிர்காலம் தானே என்ன? ஆனால் இந்த முறை கொஞ்சம் கூடமாக இருக்கிறாங்க. என்ன
கூடத்தானே போனாலே வேந்து கூட, அதுக்கு மேலே இப்போ போனாலே வேந்து கொஞ்சம் கூடத்தான்.
கூட தான் இருக்கு என்ன?
ம்
அப்போ மற்ற இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். நான் இந்த பவுன், தங்க பவுன் இருக்குது, அது பேவிலேயே தரலாம்.
சொல்லுங்க. ம் ஓ அதை பற்றி கதைக்காங்க.
எங்கன்னு உங்களோட குடும்பங்களில் வீடுகளில் வேண்டுற இல்லையே,
ஓ இல்லை இல்லை, நாங்கள் பவுனே வேண்டுறேன். சி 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 எங்களும் பவுனுக்கும் ஒத்து வரா.
பவுனுக்கும் ஒத்து வராதுன்னு
சி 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 ஆனரவை தாண்டி வந்தவன் அதோட சரி, பவுன்ட கதை முடிஞ்சு.
அதோட பவுண்ட கதை முடிஞ்சது.
பிள்ளைக்கு இப்போ மகள் ஒன்று பிறந்தவன் அவனுக்கு பேத்தி பவுனண்டு பேர் வைக்க சொல்லுவோம். நான் பவுனண்டு வச்சிடாது வேண்டு.
ஆ அப்படியே அந்த நேரங்களில் நாங்கள் பவுனுன்னு சொன்னால் ஒரு பொருளை வேண்டிய எத்தனை எவ்வளோ காசுன்னு கேட்டால் பத்து பவுனுன்னு சொல்லுவாங்க.
நோ நோ நோ, அதை வைக்கக்கூடாது. ஓ அந்த ம் ஓ நானும் வந்தேன்.
பத்து பவுனுண்டா என்ன சொல்லுங்க? அப்போ நூறு ரூபாய்.
ம் நூறுரூவா.
அப்போ ஒரு பவுன் பத்து யூரோ வித்ததான்.
ஓ
இப்போ என்ன விலை srilanka வில்? மூணு லட்சத்தி எழுபது, மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் போகுது.
நான் வந்து இங்கே வேணா அப்போ ஒரு பவுன் அஞ்சூறு ஃப்ராங்க் அவன்கிட்ட பவுன் சீட்டு போட்டுறேன்.
அஞ்சூறு ஃப்ராங்க், அஞ்சூறு அப்பாடி, அஞ்சூறு ஃப்ராங்கண்டா எத்தனை யூரோ பார்த்தீங்களே?
அப்போ வந்த காலத்தில் ம் அஞ்சூறுவாண்டா பாருங்க எவ்வளோ வேண்டு. அப்போ நாங்கள் ஒரு பவுன் சீட்டு போட்டு அந்த நாளே ஆசைதானே நகையெல்லாம் செய்து போட்டது.
ஆ நூறு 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 அதான் அதுதான்.
அப்புறம் எல்லாம் அப்படியே வங்கள் கருவலாக்கள் பறிச்சுட்டு போட்டாங்க.
ஐயோ, அநியாயப்படுவாரே.
ம் உங்களுக்கு தெரியும் ஒரு காலத்தில் பறிச்சு கொண்டு செஞ்சு உங்களுக்கு வலிக்க.
அது ஓ இதுக்குள்ள பெரிய மோசம் என்ன அது?
ஆ பிள்ளைகள் விளையாடி கொண்டு எடுத்து.
அது எங்கே எல்லா இடமும் நடக்குது பாருங்க.
ம் ம்
எல்லா இடம் களை வண்டது பார்க்குற இடமெல்லாம் நீக்க வர. ஏன் இங்கே இந்த அரச மாளிகையில் களவெடுத்து கொண்டு போட்டாங்களோ கேள்விப்பட்டேனுங்களே.
ஓ அது வேறு. அது ஓ அதை அதை ம் ஆ அதை
இப்போ ஜனாதிபதி இருக்கிற மாளிகையிலே களவெடுத்து கொண்டு போட்டாங்களா?
ஆ
இப்போ அங்கே போய் பார்க்கவும் எல்லாம் கிடக்கு, கிட்ட போயெல்லாம் கிட பூவலை பூவலுக்கிட்ட போய் நிற்க விடுறாங்களே.
ஆ மற்ற உலகத்தில் இப்போ மற்றது ஊரில் காசு என்ன வேலை போகுது இப்போ ரேட்?
ம் இப்போ பார்த்தேன் முந்நூற்றி அறுபத்தோ அறுபத்தஞ்சு போகுதா இப்போ அதில் பார்த்தேன் அந்த கடையை.
அறுபத்தஞ்சு போகுது. இது நல்லது கண்டிக்கிறீர்களா என்னத்துக்கு நினைக்கிறீர்கள்?
நல்லதான், என்ன செய்கிற ஜனங்கள் பாவம் கஷ்டம்தான்.
நல்ல நல்லது தான் அங்கே இருக்கிறாங்கன்னா பொருளாதாரத்தின் வீழ்ச்சி தான் அங்கே காசு கூட போகும்.
ம் தேங்காய் விலை தெரியும் உங்களுக்கு அங்கே.
ஓ ஆ சரி, ரொம்ப உங்களோட பேர்?
ம் நல்லது, சந்தோஷம் உங்களை சந்தித்தது. என் பேர் வந்து அருள் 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 சுப்ரா.
அருள். ஆ, அருள் அருள் சுப்ரா. ஊரில் எந்த இடம்?
ம் நான் பருத்துறை வியாபாரம்.
பருத்துறையா?
ம் வெள்ளத்துறை பக்கத்தில் பக்கத்தில் வெள்ளடி.
ஓகே, வல்வெட்டித்துறை பக்கத்தில். ஓகே, வல்வெட்டித்துறை என்ன உங்களுக்கு தெரியும்? வீரம் முளைஞ்ச மண்.
ம் ஓ என் அவள் வந்தாங்க, நான் இங்கே.
ஆ, அவன் அங்கே இருக்கிறா.
நான் இங்கே இருப்பேன், அவள் என்ற ஊர் அந்த இடம், என்ற இடம் இந்த இடம் ஒரே லைன் தானே, அப்போ தெரியாது.
ஆ, அந்த இடமா? அப்போ லைன் பண்ணிட்டீங்க
லைன் பண்ணி ஆச்சு. நூற்று எழுநூற்றி ஐம்பத்தொன்று பஸ் தெரியும் தானே உங்களுக்கு, யாழ்ப்பாணம் பருத்துறை.
பஸ்ஸில். சரி, அப்போ நன்றியா.
நல்ல சந்தோஷம், கனகாலா சந்திச்சு சந்திச்சோம், மிக்க மகிழ்ச்சி.
ஓகே ஓகே ஓகே. ஆ,
அந்த அந்த ஃப்ரேமுக்கு அப்படி.
பாருங்க, பவுனோடு எல்லாம் விளங்கி கொண்டு இருக்குது. எப்படி இருக்கிறீங்க? என்ன தங்கம் வாங்க? அவரை பிடிச்சிருக்கானு என்ன?
அவர் மட்டும் எடுத்திருக்கேன்.
ஆ, அங்கே நிற்கிறார். பிடிங்க இருக்கா? அங்கே நிற்கிறேன். மூத்த கதைக்க மாட்டாராம் அவர். ஏனென்றால் அவ்வளவும் பாவன். வார்த்தை வெளியில் வந்தால் அவ்வளவு பாவன் என்ன? அவ சரி, அது பிள்ளைய கேட்பான்.
No, no,
ஆ,
இல்லை இல்லை, கார்டு தரேன்.
ஒலிவியா.
எப்படி எல்லாம் கூச்சப்படுறீங்க? கதைங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
ஒன்றும் கதைச்சா ஒன்றும் முத்து உதிராது, பவுன் தான் உதிரும். இங்கே வந்து இப்போ பவுன் அந்த மாதிரி விலை ஏறி இருக்கா?
ம்
எப்படி சனம் இந்த இந்த விலையிலையும் பவுன் வந்து வேண்டுதா?
ஓ, வந்து வாங்கினேன்.
ஆ,
அவை சீட்டு போட்டிருக்கிறேன், வந்து வாங்கினேன். மாதம் மாதம் நூறு நூறு ரூபா கட்டுறது அது.
காசு நிறைய காசு நிறைய வச்சிருக்கேன் என்ன?
ம் காசுன்ற
காசு நிறைய வச்சிருக்கிறார்கள் வந்து வேண்டுவேன் என்ன?
ம் தமிழாக்கிட்ட இல்லாத காசு.
அதுதானே.
ம்
அப்போ இந்த தமிழ் பொம்பளைகள் என்ன நினைக்கிறேன், இதை பற்றி கவலைப்படலையா?
கவலை தான் நான் எனக்கு.
ஆ, நீங்களும் கவலைப்படுறீங்களா?
இல்லை.
நீங்களும் அந்த பவுனில் இது இல்லையானே? இப்போ என்ன விலை போகுது பவுன்?
குத்தி வந்து தொள்ளாயிரத்தி இருபது யூரோ.
தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. இப்போ கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் ஏறிக்கொண்டு போகுது என்ன?
ம் ஏறுது குறையுது.
அப்போ எட்டு கிராம்னு சொன்னால் ஒரு பவுன் வந்து ஒரு பவுன்
குத்தி அஹ், சிங்கப்பூர் பவுனா வாங்குறீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு யூரோ வரும்.
ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ரூபா வரும்.
எடுக்கிற பொருளை பொறுத்து நீங்கள்.
அப்போ சிங்கப்பூர் பவுனுக்கும் இங்கത്തെ பவுனுக்கும் என்ன வித்தியாசம்?
டேக்ஸ் தான். டேக்ஸ் இருபது பர்சன்ட் டேக்ஸ் தேவையாக மட்டும்தான் டிஃப்ரெண்ட்.
டேக்ஸா? அந்த செய்கையிலையும் வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறேன் என்ன?
ம் மெஷின் கட் மெஷின் கட் அங்கேருந்து வர்றது. இங்கே நீங்கள் செய்ய கையால் செய்கிறீங்க, அதே மாதிரி வராது.
ஓகே. ஆஹா,
சிங்கப்பூரில் இருந்து எடுக்க வடிவாக இருக்குது.
எனக்கு ஒரு ஐடியா இருக்குது கொஞ்சம் பவுன் வேண்டி வைக்கிறதுக்கு.
ம்
ஆனால் அது வேண்டுறதுக்கு எந்த காலம் நல்லதுன்னு சொல்கிறீங்க?
எந்த காலமும் நல்லதான்.
இல்லை, இந்த இப்போ விலையாக கிடக்குது, இனி மலியுமா பவுன்?
ம் பவுன் மலியுமெண்டா நீங்கள் வாங்குவீங்களோ?
இல்லை, அந்த மளிகைக்கு வந்து வேண்டுறதுக்கு கேட்குறேன்.
மலியிரண்டா அவ்வளோ மலியாது.
ஆ, அவ்வளோ மலியாது என்ன? Okay okay. நாங்களெல்லாம் அப்போ தப்பு பண்ணிக்கிட்டோம், மலிவாக கேட்க வேண்டி வச்சுருந்துருக்கலாம். இனி என்ன செய்கிறது? பாப்போம், காசு வரும் தானே, காசு உழ உழைச்சி அந்த மாதிரி தான் போட்டு வந்து வந்து வேண்டுவோம் என்ன?
அட்சய திருதிக்கு வாங்குவோம் இல்லாட்டி நாலாம் மாதம்.
அக்ஷய அந்த அக்ஷய திருத்தியை பற்றி திருத்தியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அது என்ன அதில் எல்லாரும் வந்து பவன் பண்ணுறவன்
அது தங்கத்துக்காக வாங்குறது. அன்றைக்கு தங்கம் வாங்கினா நல்ல சொல்லி, ம் வீட்டை வந்து சேருமென்று சொல்லி வாங்குறது.
தங்கம் பொலியுமா? ஆ, நாங்களும் அந்த சின்ன பிள்ளையா இருக்க இந்த மயிலுறாக இருக்குது, அதை புத்தகத்துக்குள்ளே வைக்கிறோம் நாங்கள், குட்டி போடுவோம்னு சொல்லி.
ம்
அப்படி போடுற மாதிரி தங்கம் போடாதோ?
தங்கம் அப்படி போடாது.
அப்படி போடாத என்ன? சரி, அப்ப ரொம்ப நன்றி. இது எங்கே சொல்லுங்க? அப்போ லாச்சப்பல்ல இருக்குது மோகன் ஜுவல்லரி. சரியோ? அப்போ
கட் பண்ணு.
அவர் அவரை காணையில் போகிறோங்க. இந்த நீட்டு நியாயமான கடைகள் அவர் தான் வச்சிருக்கிறார் என்ன? சரியோ? அப்போ இந்த கடையில் இல்லாட்டாலும் அடுத்த அடுத்த இன்னொரு கடை இருக்குது, இன்னொரு மூன்றாவது கடையும் இருக்குது என்ன?
ம்.
அங்கே வந்து பண்ணுங்க. அக்ஷய திருதிக்கு வேற இதுக்கு வரட்டாம், தங்கம் பொலியுமா? சரி, அப்போ வாரம் அவர்கிட்ட சொல்லி விடுங்க. அது வாங்க வேந்து வாங்க. அப்போ வணக்கம். இங்கே ஒரு நண்பருடைய கடை ஒன்று இருக்குது. வாங்க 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 வாங்க, புரியுங்க. இந்த கடையில் தான் நாங்கள் இறைச்சி பண்ணுறது. எங்கே? வணக்கம் பாஸ்கரன் இல்லையோ? ஒரு மணி நேரத்தில் வருவேன் நான்.
आ रहे हैं हम। मतलब हम ग्यारह बजे से निकले हैं, हमें पता ही नहीं था कि पाँच बज जाएंगे, छह।
देखा ही नहीं।
சாரியா, என்ன மாதிரி ஆட்டு பங்கெல்லாம் வெட்டி கொடுக்குறீங்களா? ஓகே, எனக்கு ஒரு ஜீக்கோ தனியாக வேணும். ஆ, அதை என்னென்னு தமிழில் என்னென்னு சொல்கிற ஜீக்கோ தனியாவே? கால் தொடை தொடை அன்னியோண்டது. ஆ, செம்மறியாட்டு கால் தொடை என்ன, அது நல்ல சாஃப்டாக இருக்கும் என்ன. ஓகே. கோழிக்கால், கோழிக்கால் என்ன விலை வட்டி? இருபத்தி மூண்டா? பத்து கிலோ என்ன? அதுவும் வட்டி கொடுக்குறீங்க. வட்டி கொடுத்தால் ஒரு கிலோ கூட. Okay okay. வேலை சுகம் தானே? அப்படியே கொண்டு கரை வைக்கிறானே. ஓகே ஓகே, நல்ல விஷயம். கறிக்கும் வட்டி கொடுப்பீங்க, வாடுறதுக்கும் வட்டி கொடுப்பீங்க. ஓகே ஓகே, எல்லாத்துக்கும் விதம் விதமாக வட்டி கொடுப்பீங்களா? Okay okay. ஆ, நல்ல விஷயமா. டிவியில் நிற்கிறேன்னு சொல்லி எல்லாம் அதே அது அகில மகா உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் இங்கே தான் வந்து வேண்டுகிறாள் இறைச்சி. ஆ, உங்களை வணக்கம். என்ன வேலை முடிச்சு கொண்டு போகிறீங்களா? குளிருக்கு நல்ல ஜாக்கெட் போட்டுருக்கிறீங்க, இதை முடியுங்க.
சரியா?
ஆ, இங்கே என்னென்ன இறைச்சிகள் இருக்குது?
இங்கே எல்லா விதமான இறைச்சியும் இருக்கு. ஆடு, மாடு, கோழி, மற்ற காட்டு ஐட்டங்கள் ஒன்றும் விற்கிற இல்லை.
கோழி,
மற்ற எல்லா இறைச்சியும் இருக்கு. இறைச்சிகள் ஒன்றும் அதுகள் ஒன்றும் இல்லை.
காட்டு மிருகங்கள் அதுகள் ஒன்றும் இல்லை.
இது கலால் இறைச்சி கட்டினபடியாக நாங்கள் அதை ஒன்றும் விற்கிற இல்லை.
பண்டி, ஆ கலாலண்டா பண்டி விற்க மாட்டீங்களா என்ன?
கலால் இறைச்சி கட்டினபடியாக விற்கிற இல்லை.
அப்போ இஸ்லாமிய சகோதரர்கள் நல்லா நம்பி வந்து வேண்டலாம்.
இஸ்லாமிய நூறு வீதம் நூறு வீதம்.
ஆ, நூறு வீதம் வந்து வேண்டலாம். ஓகே ஓகே ஓகே, நல்ல விஷயம். நான் ஒரு நாளைக்கு வருஷம் இருக்குதல்லோ, அதுக்கு இந்த ஆட்டிறைச்சி கறி வைக்கிற பொறுப்பே என்னோட தந்து விட்டேன்.
ஓம் ஓகே.
ஆ, அப்போ
அதுக்கு எங்கள்கிட்ட நல்ல ஊராட்டு இறைச்சி இருக்கு, எடுங்க. srilanka வில் ஊரா அணியோன்றது செம்மறி ஆட்டில் குட்டி ஆடு.
இல்லை, நான் வந்து இந்த அந்நியோதான் பண்ணுறதுக்கு இருக்கிறேன் கொஞ்சம். கொட்டிக்காடு என்ன, அது நீங்கள்லாம் நல்ல விளக்கம் சொல்லி இருக்கிறீங்களா என்ன?
ஆ, செம்மறி ஆடுல குட்டி ஆடு, அதாவது ஆறு மாத குட்டி அது.
ஆ, ஜீக்கோ தண்ணியோன்னா அது அதனுடைய தொடை நல்ல சாஃப்டாக இருக்கும்.
ஆ, துடை அது சொப்டாக இருக்கும். அது பால் குடி பால் குடி இந்த குடி குடிக்கிறது
ஓகே ஓகே, அதெல்லாம் வேண்டி கொண்டு போய் காய்ச்சி போகிறேன். எனக்கு வேலை ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் அவிய கூட நேரம் செல்லும் என்ன எங்கிட்ட ஊராடு.
ஒரு கொஞ்சம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமா.
ஆ, பதினஞ்சு இருபது நிமிஷம் டேஸ்ட்டாக இருக்குமா?
ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் இறைச்சி எங்களை ஊராடு. ஆனால் கொழுப்பு குறைவு.
கொழுப்பு குறைவு என்ன?
அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆட்டு பங்க வேண்டட்டும், அந்நியம் வேண்டட்டும்,
எல்லாமே இருக்கு. உங்களுக்கு எது உங்களுக்கு எது விருப்பமோ அது வேணும்.
எது நல்லதுன்னு சொல்கிறீங்க?
இது எங்கட ஊராடு.
ஆ
பங்கு வந்து செம்மறி ஆடு.
ஆ
மற்ற அனியோன் வந்து செம்மறி ஆட்டில் குட்டி ஆடு.
குட்டியாடு என்ன? சரி பார்ப்போம் எது நல்லதோ நான் கேட்குறேன். வேண்ட கேட்டு பண்ணி கொண்டு போவோம்.
ஓகே, நீங்கள் கேட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி வட்டி கொள்ளலாம்.
ஓகே, நன்றியா.
நன்றி.
ஓகே. பாருங்க சனத்தை அல்லாட்டி பங்கு எடுப்போமோ?
ஒரு ஆட்டு பங்குட்டு தரவா?
ஓ, ஆட்டு பங்கு தான் வெட்டுற வடி தாங்க.
பங்குட்டு தரவா? ஓமா பட்டி தரலாம். கறிக்கேத்தி மாதிரியா?
Okay okay.
ஈரல் மாங்காய் எல்லாம் வைக்கிறதா?
ஆ, ஈரல் மாங்காய் மற்ற அந்த கொழுப்பு இருக்குல்லோ அதில்
ஈரல் மாங்காய், நுரையீரல். ஓமோ இருக்கு.
Pinoy ka?
அதே மாதிரிங்க.
அது வைக்கணுமா?
Pinoy?
ஓகே, நல்லா சும்மா கம கமக்குமா?
ஓகே. ஆட்டுக்கொட்டை.
ஓ, எல்லாம் போடுங்க. என்ன மற்ற ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
My friend, how much kilo?
அந்நிய வேண்டியார் சொல்லி தான் காசு வந்தவன், நாற்பது இருபது வந்தவன்.
How much kilo go?
நான் இது என்ன விலை சொன்னேன் நீங்கள் பங்கு
eleven ninety?
பங்கு பதினேழு.
பதினேழு. அப்போ அந்த
கறிக்கு வெட்டினா பதினேழு, வெட்டாட்டி பதினாறு.
அப்போ அதில் இருபத்தி மூணு யூரோ மிச்சம் இருக்குது. இருபத்தி மூணு யூரோ நான் பக்கெட்டுக்குள்ளே போட்டு விடுவேன். என்ன?
ஆ, நல்ல விஷயமே.
ஆ, வணக்கம் சபா. பாஸ்கரன் வந்தால் சொல்லிக்கணுங்க, படம் பிடிச்சி கொண்டு போகிறோம். இரவு வீடியோ வர மாட்டா? ஆ, இரவு போடுவேன். இப்போ எட்டு மணிக்கு வரும். ஆ, யூடியூப்பில் போடுறோம். ஓகே. ஆ சரி, ஓகே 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 ஓகே.
சரியா?
அப்போ வரப்போகிற வருஷத்தில் என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
வரப்போகிற
இந்தாங்க மைக்க பிடிங்க.
வரப்போகிற வருஷத்தில்
என்ன நடக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கு வேற வந்து கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கும் இருபத்தாறாம் ஆண்டு?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையாவது எங்கள் தமிழ் தமிழ் த த- தமிழ் ஆக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு, நல்ல எதிர்காலம் அமைய வேணுமென்றான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஓ,
இங்கே மட்டுமில்லை, எங்கட நாட்டிலேயும் அஹ், நல்ல இது அமைய வேண்டும் என்று நாங்கள் இது கடவுளை பிரார்த்திக்கிறோம்.
கட்டாயம் நான் நினைக்கிறேன் இந்த வருஷம், அதாவது வந்து வார வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கக்கூடிய இது கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
கட்ட ம் கிளீன்
ஓகே, உங்களோட விருப்பம், அந்த விருப்பம் நிறைவேற வேணும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எல்லோருக்கும் எல்லோருக்கும் ஒரு சிறந்த ஆண்டாக அமையட்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
எங்களோட விருப்பம், எல்லோருடைய விருப்பம், எல்லோருக்கும்
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், எ- எல்லோருக்கும் பிடிச்சிருக்கு.
எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் எங்களுடைய காணொலியின் வளர்ச்சி, தமிழ் கிழவன் காணொலியின் வளர்ச்சி மேலும் மேலும் உச்சம் தொடும் என்று கேட்டுக்கொண்டு, அன்புடன் கேட்டுக்கொண்டு, எல்லோரும் நல்லா இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம்.
மேலும் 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 ஊன் வளரும்.
நானும் அமுதரும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.